Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஃபார்மிங்கில் நிறைய பேர் வந்து இந்த விசிறி மாடல் கேட்டிருந்தீங்க. நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இதில் மொத்தம் 3 மாடல் வந்திருக்கு. இது ஒரு மாடல். இது அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அடுத்து இது ஒரு மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதில் லைட்டாக வந்து ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி இருக்குது மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200. இந்த மாடல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம் இந்த மாடல். அப்புறம் வந்து ஜிமிக்கி மாடல். இதுவுமே ஃபார்மிங்கில் வருது. அதான் குட்டியாக க்யூட்டாக ஸ்டோன் வச்ச மாதிரி மாடல் வருது. இதோட ப்ரைஸும் வந்து 200. இந்த ஸ்டெட் மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.